اللهم صل على محمد وآل محمد. اللهم صل على محمد وآل محمد. اللهم صل على محمد وآل محمد.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா ரசூலில்லாஹி அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, பாசத்திற்குரிய இஸ்லாமிய பெரியோர்களே, தாய்மார்களே, சகோதர சமுதாயத்தை சார்ந்த அருமையான சகோதர சகோதரிகளே, அல்லாஹுடைய மாபெரும் கிருபையினால் ததப்பருல் குர்ஆன், குர்ஆனை சிந்திக்கலாம் என்ற தலைப்பின் கீழ் அல் குர்ஆனில் கூறப்பட்டுள்ள அறிவியல் சம்பந்தமான செய்திகளை தொடர்ந்து நாம் பார்த்து வருகின்றோம். அல்லாஹு ரப்பல் ஆலமீன் உலக பொதுமறையாம் அல் குர்ஆனிலே மனிதர்களை பற்றி பேசுவதை போன்று விலங்குகளை பற்றியும் பறவைகளை பற்றியும் அல்லாஹ் பேசுகின்றார். விலங்குகளை பற்றி பேசுகின்ற பொழுது ஒட்டகத்தை நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டாமா என்று அல்லாஹ் கேட்டான். அந்த ஒட்டகம் சம்பந்தமாக சென்ற தொடர்களிலே நாம் பார்த்து வந்தோம். அடுத்து அல் பகரா, பசுமாடு சம்பந்தமாக அந்த மாட்டில் பால் எவ்வாறு உற்பத்தி ஆகிறது என்பது சம்பந்தமாக அல் குர்ஆனிலே அல்லாஹ் தெளிவாக பேசுகின்றார். பசுமாடு என்பது பாலூட்டி இனத்தை சார்ந்த ஒரு விலங்காகும். வீட்டில் வைத்து வளர்க்கப்படக்கூடிய ஒரு விலங்கு. கிட்டத்தட்ட பத்தாயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்பே தென்கிழக்கு துருக்கியிலே இந்த பசுமாடுகள் மனிதர்களால் வளர்க்கப்பட்டுள்ளது என்பதை வரலாறுகள் நமக்கு சுட்டி காட்டுகிறது. மூவாயிரத்தி முன்னூறு ஆண்டுகளுக்கு முன்னால் வாழ்ந்து சென்ற மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய காலத்திலே ஒரு சம்பவத்திலே இந்த பசுமாடு தொடர்பு உள்ளது என்பதை அல் குர்ஆனிலே அல்லாஹு ரப்பல் ஆலமீன் தெளிவாக சொல்லி காட்டுகின்றார். பசு என்பது கூட்டம் கூட்டமாக ஒன்று கூடி வாழக்கூடிய ஒரு விலங்கு. பசுமாடுகளை தனியாக நாம் பார்க்க முடியாது. பெரும்பாலும் கூட்டம் கூட்டமாகத்தான் அவைகள் வாழும்.
மனிதர்களை போன்று தனக்கு பிடித்த பசுமாட்டுக்களோடு தான் அந்த பசுமாடு சேரும். மனிதர்கள் என்ன செய்வாங்க அப்படின்னா, எத்தனையோ நபர்கள் இருந்தாலும் தனக்கு பிடித்த மாணவர்களோடு தான் சேர்ந்து அமர்ந்திருப்பார்கள், சாப்பிடுவார்கள், வெளியிடங்களுக்கு செல்வார்கள். பிடிக்காதவர்களை ஒதுக்கி விடுவார்கள். அதுபோன்றுதான் இந்த பசுமாடுகள் என்ன செய்யும் அப்படின்னா, தனக்கு பிடித்தமான பசுமாட்டுக்களோடு தான் அவைகள் ஒன்று சேரும். பிடிக்காத மாடுகளை விட்டும் அவைகள் விலகி செல்லும் என்பதாக ஆராய்ச்சியாளர்கள் சொல்லி காட்டுகிறார்கள். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் உலக பொதுமறையாம் அல் குர்ஆனில் ஆறாவது அத்தியாயம் சூரத்துல் அன்ஆம் அப்படிங்கிற அத்தியாயத்திலே முப்பத்தி எட்டாவது வசனத்திலே சொல்லி காட்டுகின்றான். வமாமின் தாபத்தின் ஃபில் அர்தி வலா தாயிரின் யதூரு யதீரு பி ஜனாஹைஹி இல்லா உமமுன் அம்சாலுக்கும். உலகத்தில் உள்ள கால்நடைகள், வானில் பறக்கின்ற பறவைகள், ரெண்டு ரெக்கைகளால் பறக்கின்ற பறவைகள், இவைகளெல்லாம் உங்களை போன்று ஒரு சமுதாயம் என்று அல்லாஹ் சொல்லுகின்றான். அப்ப மனிதர்கள்ல எத்தனை வகம் வகை இருக்கிறதோ அத்தனை வகையும் கால்நடைகளிலும் இருக்கிறது, பறவைகளிலும் இருக்கிறது. நாம் சேர்ந்து வாழ்வதை போன்று அவைகளும் சேர்ந்து வாழும். பிடிக்காதவர்களை விட்டு விலகி வாழ்வதை நாம் வாழ்வதை போன்று அவைகளும் பிரிந்து வாழும், விலகி வாழும் என்பதாக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இந்த வசனத்தில் சொல்வதை போன்று பசுமாடுகள் தங்களுக்கு பிடித்தமான பசுமாட்டுக்களோடு சேர்ந்து வாழும், பிடிக்காத மாடுகளை விட்டும் அவைகள் விலகிச் செல்லும் என்பதாக ஆய்வாளர்கள் தெளிவாக சொல்லி காட்டுவார்கள். மனிதர்களால் எல்லா நிறங்களையும் பிரித்து பார்க்க முடியும். இது கருப்பு, இது வெள்ளை, இது பச்சை, இது சிவப்பு என்று பிரித்து பார்க்க முடியும். அவ்வாறே பசுமாட்டுகளினாலும் நிறங்களை பிரித்து பார்க்க முடியும். ஆனாலும் சிவப்பு, பச்சை இந்த ரெண்டு நிறங்களை மாத்திரம் பசுமாட்டுகளினால் பிரித்து பார்க்க முடியாது என்பதையும் ஆய்வாளர்கள் நமக்கு சொல்லி காட்டுவார்கள். பசுமாட்டினுடைய ஆயுள் காலம் ஏழு ஆண்டுகள், என்னுடைய கர்ப்ப காலம் ஒன்பது மாதங்கள். மனிதர்களை போன்று நம்முடைய தாயின் வயிற்றிலே ஒன்பது மாதங்கள் நாம் கருவாக இருப்பதை போன்றுதான் பசுமாடும் ஒன்பது மாதம் கர்ப்பமாக இருக்கும். அதற்கு பின்னால் குட்டியை ஈன்றுவிடும்.
ஆரோக்கியமான ஒரு பசுமாடு தன்னுடைய ஏழு ஆண்டு கால வாழ்க்கையிலே அது இரண்டு லட்சம் குவளைப்பால்களை மனிதர்களுக்கு தருகிறது. ரெண்டு லட்சம் குவளைப்பால். அப்போ ஒரு குவளை என்பது கொள்ளளவு எவ்வளவு அப்படின்னா இருநூற்றி ஐம்பது மில்லி முதல் அது முன்னூற்றி ஐம்பது மில்லி வரையிலும் ஒரு குவளை என்று சொல்வார்கள். இருநூத்தி ஐம்பது மில்லி, அதே நேரத்தில் முன்னூற்றி ஐம்பது மில்லி வரையிலும். இப்படி இரண்டு லட்சம் குவளைப்பால்களை மனிதர்களுக்கு அது இனாமாக அன்பளிப்பாக தருகிறது என்பதையும் ஆய்வுகள் சொல்லி காட்டுகிறது. ஐம்பத்தைந்து அங்குலம் உயரம் பசுமாட்டினுடைய உயரம். இதனுடைய நாடி துடிப்பு ஒரு வினாடிக்கு அறுபது முதல் எழுபது தடவைகள் இதனுடைய நாடி துடித்து கொண்டே இருக்கும். நல்ல பசுமாடு, ஆரோக்கியமான ஒரு பசுமாடு கிட்டத்தட்ட ஐநூற்றி நாற்பத்தைந்து கிலோகிராம் அது இருக்கும் என்பதாகவும் சொல்லப்படுகிறது. நாள் ஒன்றுக்கு நூற்றி ஐம்பது லிட்டர் தண்ணீரை அது அருந்தும். புற்களைத்தான் அது உணவாக கொள்ளும். படுத்துக்கொண்டு சாப்பிட்டதை மீண்டும் வாய்க்கு கொண்டு வந்து அது சாப்பிடும். இதைத்தான் அசை போடுதல் என்று நாம் சொல்லுகின்றோம். புற்களை மேய்ந்த பின்னால் அவைகளை ஒழுங்காக மெல்லாமல் விழுங்கிவிடும். படுத்துக்கொண்டு வயிற்றில் உள்ள உணவை திரும்பவும் வாய்க்கு கொண்டு வந்து அதை நன்றாக மென்று அது விழுங்கும். இந்த செயலைத்தான் அசை போடுதல் என்று நாம் சொல்லுகின்றோம். இது எதற்காக? அல்லாஹ் இயற்கையிலேயே அந்த மாடுகளுக்கு அதை வழங்கியிருக்கின்றான். உணவை நன்றாக அரைக்கவும் எளிதில் உணவு செரிமானமாகவும் இந்த அசை போடுதல் என்ற நிகழ்ச்சி நிகழ்வு அவை அவைகளுக்கு வழங்கப்பட்டிருக்கிறது என்பதையும் ஆய்வுகள் நமக்கு தெளிவாக சொல்லி காட்டும். பத்து மணி நேரம் முதல் பனிரெண்டு நேரம் பனிரெண்டு மணி நேரம் வரையிலும் அது தரையில் படுத்துக்கொண்டேதான் இருக்கும். பசுமாடுகளை பொறுத்த மட்டிலும் அங்குமிகுமாக செல்லவே செய்யாது. பத்து மணி நேரம் படுத்து கிடக்கும் அல்லது பனிரெண்டு மணி நேரம் படுத்து கிடக்கும். ஆனா நாலு மணி நேரம் தான் அது தூங்கும் என்பதையும் ஆய்வுகள் சொல்லி காட்டுகிறது. அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் பசுமாடுகளுக்கு வலிமையை கொடுத்திருக்கின்றார். ஐந்து மனிதர்களின் வலிமை ஒரு பசுமாட்டிற்கு உண்டு ஐந்து நபர்கள் சேர்ந்து ஒரு காரியத்தை செய்வார்களேயானால் அந்த ஒரு காரியத்தை ஒரு பசுமாடு சாதித்து வலிமை மிக்க ஒரு விலங்காகவும் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அந்த விலங்கை ஆக்கி வைத்திருக்கின்றார். ஒரு நாளைக்கு நாற்பத்தைந்து கிலோ உணவை அது உட்கொள்கிறது. நாற்பத்தைந்து கிலோ புற்களை தான் அது பெரும்பாலும் சாப்பிடும். புற்களை சாப்பிட்டு கொண்டு மனித சமுதாயத்திற்கு பலன் தரக்கூடிய பாலை அது அன்பளிப்பாக வழங்குகிறது என்பதையும் நாம் எண்ணி பார்க்க வேண்டும். நீந்துதல், மனிதர்களுக்கு நீச்சல் தெரியுதா இல்லையோ, உள்ள பெரும்பாலான பிள்ளைகளுக்கெல்லாம் நீச்சல் என்பது தெரியவே மாட்டேங்குது. ஆனா பசுமாடுகளை பொறுத்த மட்டிலும் அழகான முறையிலே அது நீந்தும். அது எங்கே கற்றுக்கொண்டது? யார் அதற்கு நீச்சலை கற்றுக் கொடுத்தார்? அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இயற்கையிலேயே பசுமாடுகளுக்கு நீந்துகின்ற ஒரு ஆற்றலை வழங்கியிருக்கின்றார். நீர்நிலைகளிலே அந்த மாடுகள் விழுந்தாலும், கடுமையான வெள்ளத்திலே அது சிக்கிக் கொண்டாலும் எப்படியாவது நீந்தி கரை சேர்ந்து விடும் என்பதையும் இன்றைக்கு நாம் நிதர்சனமாக பார்த்து வருகின்றோம். இதற்கு மோப்ப சக்தி இருக்குத, நம்மை விட, அதாவது மனிதர்களை விட இந்த பசுமாடுகளுக்கு மோப்ப சக்தி அதிகம். ஆறு மைலுக்கு அப்பால் இருக்கின்ற உணவை கூட இவைகள் மோப்பம் பிடித்து சென்றுவிடும் என்பதாக ஆய்வின் தகவல் முடிவுகள் நமக்கு தெளிவாக சொல்லி காட்டுகிறது. தன்னுடைய எஜமானர் தன்னோடு பழகக்கூடியவர்களை அது கவனத்தில் வைத்துக் கொள்ளும், அவர்களின் உணர்வுகளை அது புரிந்து கொள்ளும். எஜமானர்களோ அந்த மாட்டை பராமரிக்கக்கூடியவர்களோ பசுமாட்டினுடைய பசுமாட்டோடு பழகக்கூடியவர்களுக்கோ ஏதாவது சோகம் ஏற்பட்டு விட்டால், கவலை ஏற்பட்டு விட்டால் அதை பார்க்கின்ற இந்த மாடுகள் அவைகளும் சோர்வாக, அவைகள் சோகமாக மாறிவிடும். அந்த பசுமாடுகள் சோகமாக மாறிவிட்டால் அது மன அழுத்தத்தோடு இருப்பதாகவும் அதன் இதய துடிப்பில் மாற்றங்கள் ஏற்படுவதாகவும் ஆய்வாளர்கள் நமக்கு தெளிவாக சொல்லி காட்டுகிறார்கள். எவ்வளவு விஷயங்கள் ஒரு பசுமாட்டிலே இருக்கிறது. அதனால்தான் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் பசுமாட்டு பசுமாடு சம்பந்தமாக அல் குர்ஆனிலே கூறுகின்றார். அதிலிருந்து பாலை கறந்து நாம் அருந்துகின்றோம். அந்த பால் எப்படி உற்பத்தி ஆகிறது, அதை ஒரு மனிதன் சிந்தித்தாலேயே போதும், அவன் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்வான், அல்லாஹ்வை புரிந்து கொள்வான். உலக பொதுமறையாம் அல் குர்ஆனை தன்னுடைய வேகம் வேதமாக அவன் அமைத்துக் கொள்வான் என்பதில் எந்த விதமான சந்தேகம் கிடையாது. இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய தொடர்களிலே பசுமாடு சம்பந்தமாக அது குறித்து அல்லாஹ் அல் குர்ஆனில் கூறுகின்ற அந்த சம்பவங்களை நாம் விரிவாக பார்ப்போம். எல்லாம் வல்ல இறைவன் புரிந்து செயல்படக்கூடிய நன்மக்களாக நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
اللهم صل على محمد وآل محمد. اللهم صل على محمد وآل محمد. اللهم صل على محمد وآل محمد.